ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, நீண்ட நேரமாக திருச்செந்தூர் முருகன் உன்னிடம் ஒன்றை சொல்லவே காத்து கொண்டிருக்கின்றேன். நிராகரிக்காமல் கேட்டுவிடு செல்வமே. இந்த பங்குனி மாதம் முருகனுக்கு உகந்தது. வேலுண்டு வினையில்லை. இந்த பங்குனி மாதத்தில் முருகப்பெருமான் ஆலயத்தில் திருக்கல்யாண விழா களைகட்டும். முருகப்பெருமானை இந்த மாதத்தில் வணங்குவது மிகச் சிறப்பு. விரதமிருந்து இந்த மாதம் முருகனை வணங்கினால் திருமண தடை நீங்கும், கல்யாணம் வரும், கைகூடும் தங்கமே. ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, நீண்ட நேரமாக என் பிள்ளைக்கு பங்குனி வண்ணில் நல்ல செய்தி தர உன் வீடு தேடி வந்துவிட்டேன். திருச்செந்தூரிலிருந்து வந்துவிட்டேன். நான் சொன்னது போலவே என் பிள்ளைக்கு நல்லது செய்ய வந்துவிட்டுமே. இதை கேட்டதுமே நீ ஆனந்த கண்ணீர் விட்டு விடுவாய். உன் மனமானது இனம் புரியாத துள்ளி குதிக்கப் போகிறது. இந்த முருகனின் நாமத்தை சொல்லிக்கொண்டே உறக்க ஆனந்த கூச்சலிடப் போகிறாய். இனி வரும் விடியலானது இனி உன் வாழ்க்கையிலே அற்புதங்களை நடத்துறதுக்கு தயாராக காத்து கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் உன் கஷ்டங்களை நினைத்து அழுது புலம்பி சோர்ந்து போய் காத்து கொண்டிருந்த உனக்கு இனிமையான உன் தேவையான அத்தனை விஷயங்களையும் செய்து கொடுக்கறதுக்காகத்தான் திருச்செந்தூரிலிருந்து என்று நல்ல நாளான பங்குனி ஒன்னில் உன்னை தேடி வந்து விட்டேன். இது உன் முருகனுக்கான உகந்த மாதம். இந்த மாதத்தில் நல்ல செய்தியை அதிகாலையில் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இனி உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் சுப நிகழ்ச்சிகளாகவும் சுகமாகவும் இருக்கப் போகுது. இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதுவரைக்கும் நீ அனுபவித்த வழிகளை பார்த்து கொண்டுதான் இருந்திருந்தேன். ஆனால் இனி அதெல்லாம் போய் அற்புதங்களை மட்டும் நீ பார்க்கப் போகிறாய். இந்த முருகனின் ஆசீர்வாதத்தோடு உனக்கான அத்தனை விஷயங்களையும் நான் முழுமையாக உனக்கேற்றும்படி வெற்றிகரமாக முடித்து அமைத்து கொடுக்கப் போகிறேன். இதுவரைக்கும் உனக்கு துணையாக இருந்த இந்த முருகன் இப்போ நீ அறிஞ்சும் அறியாமலும் உனக்கான வேலைகளையும் உதவிகளையும் செய்து கொண்டே இருக்கப் போகிறேன்.
அதுக்கு நான் உன்னிட்ட ஒன்றே ஒன்று கேட்கப் போகிறேன். என் மீது அன்பு வைத்திருக்கிறாய், பக்தியை வைத்திருக்கிறாய். ஒரு தாய்க்கு எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் எப்படி ஒரே மாதிரியான அன்பை கொடுப்பார்களோ, யாருக்கு எது தேவைன்னு எந்த பிள்ளைக்கு எது தேவைன்னு பார்த்து சொல்வார்களோ, அதே போலத்தான் இந்த முருகனும் உங்களுக்கானதை தேவை அறிந்து கொடுக்கப் போகிறேன். நாமத்தை விடாது சொல்லிக்கொண்டே இரு. என் மீது முழு நம்பிக்கை வைத்துக்கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்தி உனக்கு நல்லது செய்வதற்காகத்தான் இப்போது புறப்பட்டு வந்தேன் திருச்செந்தூரிலிருந்து. அருமையான நாள், அருமையான நாள். இந்த மாதம் எனக்கான நாள், உனக்கான நாளாக மாறப்போகிறது. நீ முருகா முருகா என்று பக்தியோடு பாசத்தோடு கூப்பிட்டாயோ அந்த கணமே கடலுடன் ஆறு கலப்பது போல உனக்குள்ள ஐக்கியமாகிவிட்டேன் இந்த முருகன். உனக்கு செய்ய வேண்டியதை சரியான நேரமான இன்று பங்குனி 1 நான் செய்ய வந்துவிட்டேன். அதையெல்லாம் செய்து முடித்து கொடுப்பதற்காகத்தான் திருச்செந்தூரிலிருந்து வந்துள்ளேன். என் மனம் முழுவதும் என் பிள்ளைகளை சுற்றி கொண்டே இருந்தது. ஓடி வந்துவிட்டேன். நீ விரும்பியது உன்னை வந்து சேர தடையில்லாமல் இருக்கும். இந்த முருகனின் ஆசீர்வாதத்தோடு உன் எண்ணங்கள் நிறைவேறப் போகிறது, கனவுகள் நிஜமாகப் போகிறது, ஆசைகள் நிறைவேறப் போகுது. இனி எல்லாமே தொடர்ந்து வெற்றிகளை மட்டும்தான் தரப்போகிறேன். நீ நினைச்சபடி சந்தோஷமான வாழ்க்கை வாழப்போகிறாய். தங்கமே, வாழ்க்கையில் எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு நாள் கஷ்டம் இருக்கும், ஒரு நாள் பிரச்சனை ஏற்படும், ஒரு நாள் சந்தோஷம் களைகட்டும், அனைத்தும் இருக்கும். வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வரலாம். ஆனால் அவற்றை எதிர்கொள்வது வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருக்கணும். பிரச்சனைகளை தவிர்த்து நீ ஓடாமல் அவற்றை சமாளித்து முன்னேறுவதற்கு உன்னுடைய முயற்சி இந்த நேரத்தில் மிக மிக அவசியம். யார் ஒருவர் வாழ்க்கையில் தான் சந்திக்கும் பிரச்சனைகளின் தாக்கத்தினால் காயப்பட்டு கண்ணீர் விட்டு அழுகிறாரோ அவர் அந்த பிரச்சனையை எதிர்பார்க்கவில்லை என்ற அர்த்தம், அல்லது அந்த பிரச்சனையை கையாள தெரியவில்லை என்றுதான் அர்த்தம். யார் ஒருவர் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்தித்தும் காயப்பட்டும் அமைதியாக இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் இது போன்ற ஒரு பிரச்சனை வரும் என்று எதிர்பார்த்தார்கள் என்று அர்த்தம். எப்படியானாலும் இதை நான் தான் எதிர்கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார்கள் என்றுதான் அர்த்தம். வாழ்க்கையின் பிரச்சனைகளில் காயப்பட்டும் சதா மகிழ்ச்சியாக இருந்தாலும் அவர்கள் பல ஆயிரம் பிரச்சனைகளை பார்த்திருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம்.
நீ ஒன்று தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையில் பிரச்சனைகள் வராமல் இருக்க வேண்டுமென்றால் யாரிடமும் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. வாழ்க்கையில் ஒவ்வொரு பிரச்சனைகள் மற்றும் சவால்களை சந்திக்கும் போது நிச்சயமாக அதற்கான தீர்வுகள் இருக்கிறது. அதில் மூன்று என்ன தெரியுமா? எந்த பிரச்சனையும் நீ ஏற்றிக்கொள்ளணும், மாற்றிக்கொள்ளணும், விட்டுவிடணும். ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களை மாற்றிக்கொள், மாற்றவே முடியாத விஷயங்களை விட்டு தள்ளிவிடணும். கண்மணியே, வாழ்க்கையில் பிரச்சனையே வராமல் இருக்க வேண்டுமா? அப்பன்னா நீ அமைதியாக இருக்க பழகணும். சில நேரங்களில் நீ அதிகமாக பேசுவது உனக்கே மோசமான சூழ்நிலைக்கு தள்ளலாம், அல்லது மற்றவர்களிடையே உன்னுடைய மதிப்பு குறைந்து போகலாம். எல்லா சூழ்நிலைகளிலும் அளவறிந்து பேசு. வாழ்க்கையில் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை அதிகமாகும் போது என்ன செய்வது என்று திணறாதே. பணப்பிரச்சனையா? பணப்பிரச்சனை என்றால் உன் தூக்கம், சுயமரியாதை, ஆற்றலை மோசமாக்கிவிடும். கோபம் முதல் சோகம் வரை, கவலை வரையிலான உணர்வுகளை உனக்கு ஏற்படுத்திவிடும். கவனமாக இருந்துக்கோ. நான் சொல்வதை கேட்டுக்கோ தங்கமே. தங்கமே, சோகத்தை சொல்லி அழுதவர்களை விட சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் அழுது கொண்டுதான் இங்கு நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதுவும் கடந்து போகும். மனம் தளராமல் உன் குடும்பத்தை அழகாக நடத்து. உன் பிள்ளைகளை நன்றாக கவனித்துக்கோ. உன் பெற்ற தாயை நல்ல முறையில் பார்த்துக்கோ. நிச்சயமாக உன் குடும்பம் தழைத்தோங்கும். மகிழ்வோடு வாழ்க்கையில் போராடிச் செல். நிச்சயமாக இந்த பங்குனி மாதத்தில் உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. காத்திரு என் தங்கமே. ஓம் முருகா போற்றி போற்றி.